வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா myv3adsல பேமெண்ட் போட ஆரம்பிக்கும் போது பிரச்சனையை கிளப்பி கரெக்டாக கோர்ட்டில் ப்ராப்ளம் பண்ணி myv3adsல பணம் போட விடாமல் செஞ்ச அந்த சில நபர்கள், ஒரு 7 நபர்கள், அவங்க வந்து நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் பாசிட்டிவ் myv3adsஐ பற்றின பாசிட்டிவ் வீடியோ கமெண்ட்ஸ்குள்ளே வந்து கேஸ் கொடுங்க கேஸ் கொடுங்க, உங்கள் எம்டி உருப்பட மாட்டான், உங்கள் எம்டி அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், இப்படியெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து நாசமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரே பண்ண போகிறோம். என்னடா இது, தீமைக்கும் நன்மை செய், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்கிற கம்பெனியில் இருந்துக்கிட்டு இப்படி பேசுகிறேனே அப்படின்னு நினைக்க வேணாம். எதனாலனா அந்த மாதிரி சில நாய்களை, நாயின்னு சொன்னால் கூட நாய் கோவப்படுறோம், அந்த மாதிரி சில ஆட்களை, அதாவது யாரை பற்றி வேணால் என்ன வேணால் பேசலாம், மக்கள் வந்து பணம் வராமல் தவிச்சிட்ருக்க இந்த நேரத்தில் வந்து அவங்கள வந்து காயப்படுத்தணும் அப்படின்னு திரிகிற சில நபர்களை நம்ம என்ன சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட, கடவுளே இந்த மாதிரி நாக்கில் நரம்பில்லாமல் பேசுகிறவங்கெல்லாம் நாசமாக போகணும் அப்படின்னு வேண்டுறதை தவிர வேறு வழி இல்லை. நான் மொதல் வேலையாக வேண்டிட்டு வந்துட்டேன். நீங்களும் இதை ஆமோதிக்கிறவங்க கண்டிப்பாக வேண்டுவீங்கன்னு நம்புகிறேன். இது myv3க்காக மட்டும் இல்லை, எல்லா நல்லவர்களுக்காகவும். நல்லவங்களெல்லாம் வந்து காயப்படுத்திட்டு கெட்டவங்க திரியிறது வந்து ஏற்றுக்க முடியல என்னால். அந்த மாதிரி கெட்டவர்கள், கெட்ட கமெண்ட் பண்ணுறவங்க நாசமாக போயிடுவாங்க இனிமே. நன்றி மக்களே.